ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த 3 பொருட்களை போட்டு பூஜை அறையில் வைத்தால் பணமானது தாறுமாறாக சேரும். 16 செல்வங்களும் தாண்டவம் ஆடும். அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு முருக பக்தராக இருந்தால் கீழே கமெண்ட்டில் வந்து ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணுங்க. நீங்கள் டைப் பண்ணுறது அப்படிங்கிறது எழுதுறது மாதிரி. இப்போ நீங்கள் டைப் பண்ண டைப் பண்ண நீங்கள் வந்து மனசில் நினைக்கிறீங்க இல்லையா, ஓம் சரவண பவ அப்படின்னு. அப்படி நினைக்கிறப்ப உங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்க ஆரம்பிக்கும். இது மாதிரி நம்ம டைப் பண்ணினாதானே இல்லை, அடிக்கடி முருக பக்தராக இருக்கிறவங்க நடுவில் அப்படியே நம்ம ஃப்ரீயாக இருக்கோம் அப்படிங்கிறப்பெல்லாம் ஓம் சரவண பவ அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருங்க. ஏப்ரல் 29 பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு உகந்த கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. அது மட்டுமா, கூடவே சந்திர தரிசனம், அதாவது திருதியை திதியும் ஆரம்பிக்குது. இந்த வளர்பிறை கிருத்திகை நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் விரதம் இருக்கீங்க. அதாவது விரதம் வந்து ஒரு சிலர்லாம் செவ்வாய்க்கிழமை வார வாரம் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதே போல் ஒவ்வொரு கிருத்திகை நட்சத்திரத்துக்கும் விரதம் இருக்கக்கூடிய எத்தனையோ முருக பக்தர்கள் இருக்கிறாங்க. இந்த செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் முருக பக்தர்கள் விரதம் இருக்காதவர்கள் கூட இது மாதிரி விசேஷ நாட்களில் நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா முருகனோட அருள் கிடைக்கும். அதே போல் இந்த வளர்பிறை கிருத்திகையில நம்ம வந்து முருகனுக்காக வேண்டிக்கிட்டு நம்ம வந்து பரிகாரங்களை செய்யும்போது, பணத்தை ஈர்ப்பதற்கான பரிகாரங்களை செய்யும்போது பணம் வருவதற்கான வழிகள் நமக்கு கிடைக்கும். அதனால் இன்றைய நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த 3 பொருளையும் பூஜை அறையில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பணமானது தாறுமாறாக வந்து சேரும். ஏன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எப்பவும் போல் சில பேர் கேட்பாங்க, இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு உழைக்காமல் இருந்தால் வந்து காசு வந்து வீட்டில் கொட்டுமா அப்படின்னா. அப்படி அல்ல, நம்ம உடல் உழைப்பையும் போட்டு இந்த பரிகாரத்தையும் செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளும் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக சூட்சும ரூபத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகளும் விலகுவதற்கு இந்த பரிகாரங்கள்லாம் துணை புரியும். அவ்வளவுதான். நம்ம இதை செய்யும்போது நமக்கு பணமானது பல வழிகளில் வரும். உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான மக்கள் முருகப்பெருமானை வணங்கி வர்றாங்க. வேண்டியவர்களுக்கு வேண்டும் வரங்களை தரும் ஞான பண்டிதனாக விளங்குவதால் முருகப்பெருமான நம்பிக்கையோட நன்றியோட குலதெய்வமாக ஏற்று வழிபடக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கை அதிகரித்து வருது. நம்ம ஏற்கனவே பல வழிபாடுகளை விரத முறைகளை பின்பற்றி வர்றப்ப சில நாட்களில் இந்த பரிகாரங்களையும் நம்ம செஞ்சு வர்றோம். அப்படி ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை நாட்கள்லையும் சில சக்தி வாய்ந்த தாந்திரீக பரிகாரங்களை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். 3 பொருட்கள் தான், ஒன்றும் செலவே இல்லை. ஆனால் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதன் மூலமாக முருகனோட அதீத சக்தியை நீங்கள் பெற முடியும். வீட்டில் வந்து முருகன் சிலை இருந்தாலும் சரி, படம் இருந்தாலும் சரி, இந்த 3 பொருட்களை வைத்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க.
எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது முக்கியம். அதே போல் நான் எதனால் இந்த பொருட்களை சேர்க்க சொல்கிறேன் அப்படிங்கிற காரணமும் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய தகவல் புரியும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். அன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் 28ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமையே கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. நைட்டு 11:24 வரையும் தான் பரணி நட்சத்திரம். அதற்கு பிறகு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது. ஏப்ரல் 29ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 9:52 வரையும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அப்போ அந்த நாள் முழுவதுமாக ஏப்ரல் 29ஆம் தேதி நாள் முழுவதுமாக கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. திருதியை திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 29ஆம் தேதி இரவு 8:48 வரையும் துவிதியை திதி. அதற்கு பிறகுதான் திருதியை திதி ஆரம்பிக்குது. இப்போ செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் இந்த பரிகாரத்தை செய்வது நல்லது. ஆனால் காலையில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில், அதாவது 6 to 7 இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் செய்வது அவ்வளவு சிறப்பானதாக சொல்லப்படலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் உங்களுக்கு சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறை இருக்குது, திருதியை திதி. அதனால் திருதியை திதி வந்து 8:48க்கு பிறகு ஆரம்பித்தாலும் நம்ம 8 to 9 இருக்கு இல்லையா, அந்த செவ்வாய் ஓரை வானத்தில் சந்திரன் தோன்றிய பிறகு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது மிகச்சிறந்த பலனை நமக்கு பெற்றுத்தரும். இந்த பரிகாரத்தை நம்ம செய்யறதோட முருகனோட பரிபூர்ண அருளை நம்ம பெறணும் அப்படின்னா இந்த பரிகாரத்தையும் செஞ்சுக்கிட்டு நம்ம அன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகை நட்சத்திரமும் வர்றதுனால முருகனுக்காக நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும். அன்றைய நாள் உங்களால் முழுவதுமாக உபவாசம் இருக்க முடியுது அப்படின்னா இருக்கலாம். காலை மதியம் இரு வேளையும் பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கலாம். மாலை வேளையில் முருகன் கோவிலுக்கு போயிட்டு முருகனை வணங்கிட்டு அங்கே தரக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிக்கலாம். இப்படி விரதம் இருக்க முடியல, ஹெல்த் ரீதியாக இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறவங்க தப்பே கிடையாது. முருகனை மனதார வேண்டிக் கொண்டு ஓம் சரவண பவ, உங்களுக்கு தெரிந்த முருகனோட மந்திரங்கள் இதை சொல்லிக்கொண்டு காலை ஈவினிங் ரெண்டு வேளையும் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு முருகனோட அருள் கிடைக்கும். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் தண்ணி. தண்ணி ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது சந்தனம். சந்தனம் அப்படிங்கிறது வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். வீட்டில் குறைவில்லாது இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தனம். இந்த சந்தனம் பாருங்க, எல்லா தெய்வங்களுக்கும் உகந்தது. சந்தன காப்பு எல்லா சாமிக்கும் வைப்பாங்க. இந்த சந்தனம் அப்படிங்கிறது சகல சௌபாகியங்களையும் நமக்கு தரக்கூடிய ஒரு பொருள். அடுத்தது பன்னீர். பன்னீர் பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருளாக பயன்படுவது. எப்படி பன்னீர் தெளிவாக இருக்கு, அதுபோல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள், எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு நேர்மறை சக்தி நிறைந்து நம்ம வாழ்க்கையும் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் தெளிவாக இருக்கிறதுக்கு இந்த பொருள் உதவும். இப்போ இந்த பன்னீரை எடுத்துக்குங்க. இதோட அடுத்து சேர்க்க வேண்டிய பொருள் விபூதி. இந்த விபூதி நல்ல ஒரு சுத்தமான விபூதியாக இருக்க வேண்டும். முருகனுக்கு மிகவும் உகந்த ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விபூதி. இந்த விபூதி அபிஷேகத்தை பார்த்தோம் அப்படின்னா, முருகனுக்கு செய்கிறத பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் விலகும், தீராத பிணி விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 3 பொருளும் எடுத்துக்குங்க. சந்தனம் வந்து வில்லையா இல்லை அப்படின்னா பவுடராக இருந்ததுன்னா கூட நம்ம சந்தனத்தை பயன்படுத்திக்கலாம். விபூதி வந்து நீங்கள் ஆல்ரெடி பயன்படுத்திய விபூதியாகவும் இருக்கலாம். இல்லை நீங்கள் புதுசாக பேக்கெட்டில் அப்படியே ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த விபூதியும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதோட நம்ம கூட எடுத்துக்கக்கூடிய ஒரே ஒரு இலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. இந்த செம்பருத்தி இலை கொண்டு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது லக்ஷ்மி குபேர யோகம் கிடைக்கும். அதனால் இந்த செம்பருத்தி இலை ஒன்றை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பொருட்களை என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சோண்டு அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதில் நம்ம போடணும். சந்தனம் கொஞ்சம், பன்னீர் கொஞ்சம், விபூதி கொஞ்சம் இதில் போட்டு அந்த டம்ளரை வந்து பூஜை அறையில் முருகன்கிட்ட வைக்கணும். அதற்கு பிறகு இரவு வந்து நீங்கள் 8 to 9 இந்த செவ்வாய் ஓரையில் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு 9 மணிக்கு மேலே நீங்கள் படுக்க போவீங்கல்ல, அதற்கு பிறகு இந்த செம்பருத்தி இலையில நம்ம அந்த தண்ணியை வந்து வீட்டில் மூளை முடுக்கு எல்லாம் அந்த தண்ணியை வந்து தெளிச்சு விடுங்க. தெளிக்கிறப்ப ஓம் ரீங் சரஹண பவ, ஓம் ரீங் சரஹண பவ, ஓம் ரீங் சரஹண பவ அப்படின்னு சொல்லணும். ஓம் சரவண பவ அப்படிங்கிறது நீங்கள் தனியாக உச்சரிக்கிறப்ப சொல்லணும். இதை வந்து நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்னா ஓம் ரீங் அப்படின்னு சேர்க்கிறப்ப ஓம் ரீங்கிறப்ப சரஹண பவ அப்படின்னு சொல்லிக்கொண்டு வீடு முழுவதும் நீங்கள் தண்ணியை தெளிங்க. இப்படி செய்வதால் முருகனோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு என்ன வேண்டுமோ வேண்டியது கிடைக்கும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.